சற்று முன் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்த திண்டுக்கல் சீனிவாசன், ஸ்டாலின் பிரமாண்ட வரவேற்பு. அதிமுக முக்கிய புள்ளிகளில் ஒருவரான திண்டுக்கல் சீனிவாசன் அடிக்கடி பல மேடைகளில் வாய் தவறி பேசக்கூடியவர். அப்படி இவர் பேசி பலமுறை அதிமுக தலைமையான எடப்பாடியிடம் சிக்கியிருக்கிறார். ஆனால் இந்த முறையோ அவருடைய பதவியே பறிபோனது. அதாவது அதிமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் திண்டுக்கல்லில் நேற்று கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது அவர் பேசும்போது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று ரப்பர் ஸ்டாம்ப் ஒட்டுவது போல எடப்பாடியார் பொய் கூறி வருகிறார் என தெரிவித்தார். அந்த வகையில் முதலில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி தான் கொண்டு வந்ததாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பின்னர் எடப்பாடியார் பொய்யான விளம்பரங்களை செய்கிறார் என பேசினார். திண்டுக்கல் சீனிவாசன் வாய் தவறி இப்படி தடுமாற்றாக பேசியது அங்கிருந்த அதிமுக நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்தனர். திண்டுக்கல் சீனிவாசனின் இந்த பேச்சுக்கு அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திண்டுக்கல் சீனிவாசன் ஜெயலலிதா இருக்கும் வரை தனித்து போட்டியிடுவோம் என கூறினார். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். மேலும் வரக்கூடிய கட்சிகளை இணைத்து கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க உள்ளோம் என கூறுகிறார். அதேபோல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசியல் சூழ்நிலை மாறும். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தனித்து நின்றால் அதிமுக தனித்து போட்டியிட தயார். ஆனால் சூழ்நிலைகள் மாறுபடுகிறது. அந்த பக்கமும் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கின்றனர். திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என சொல்கின்ற அத்தனை கட்சிகளும் அதிமுகவுடன் சேர வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். அரசியலில் எதுவும் செய்ய முடியாது என தெரிவித்தார் திண்டுக்கல் சீனிவாசன். இந்த நிலையில்தான் திண்டுக்கல் சீனிவாசன் எடப்பாடி பொய் பேசி வருகிறார் என்பதை வெளிப்படையாகவே பொது மேடையில் அதிமுக நிர்வாகிகள் இருக்கும் கூட்டத்திலேயே வெளிப்படையாக தெரிவித்ததால் பல அதிமுக முக்கிய புள்ளிகள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சி அல்லாமல் பல நிகழ்ச்சிகளில் இதுபோன்று திண்டுக்கல் சீனிவாசன் எடப்பாடி குறித்து வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறார். அதையெல்லாம் சமாளித்து வாய் தவறி பேசியதாகவும் எடப்பாடியிடமே நேரில் சென்று கூட சமாதானம் செய்திருக்கிறார். ஆனால் இந்த ஒரு சம்பவம் எடப்பாடிக்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடி கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் ஒரு முறை இரண்டு முறை இல்ல பல முறை இதேபோல் வாய் தவறி பேசி அதிமுகவிற்கும் அதிமுக தலைமைக்கும் அவமானத்தை ஏற்படுத்தும் வகையில் திண்டுக்கல் சீனிவாசன் ஈடுபட்டதால் அதிமுகவிலிருந்து திண்டுக்கல் சீனிவாசனை நீக்கிவிடலாம் என்று எடப்பாடி முடிவெடுத்திருக்கிறார். இதனால் கோபமடைந்த திண்டுக்கல் சீனிவாசன் திமுகவில் இணைய முடிவெடுத்து ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்று திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.